புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் இருபத்து ஒன்று, இறைவார்த்தைகள் முப்பத்து மூன்று தொடக்கம் நாற்பத்து மூன்று, நாற்பத்து ஐந்து தொடக்கம் நாற்பத்து ஆறு. அக்காலத்தில் இயேசு தலைமை குருக்களையும் மக்களின் மூப்பர்களையும் நோக்கி கூறியது: மேலும் ஓர் உவமையை கேளுங்கள். நிலக்கிழார் ஒருவர் ஒரு திராட்சை தோட்டம் போட்டு சுற்றிலும் வேலி அடைத்து அதில் பிழிவு குழிவெட்டி ஒரு காவல் மாடமும் கட்டினார். பின்பு தோட்டத் தொழிலாளர்களிடம் அதை குத்தகைக்கு விட்டுவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். பழம் பறிக்கும் காலம் நெருங்கி வந்தபோது அவர் தமக்கு சேர வேண்டிய பழங்களை பெற்று வரும்படி தம் பணியாளர்களை அத்தோட்ட தொழிலாளர்களிடம் அனுப்பினார். தோட்ட தொழிலாளர்களோ அவருடைய பணியாளர்களை பிடித்து ஒருவரை நயப்புடைத்தார்கள், ஒருவரை கொலை செய்தார்கள், ஒருவரை கல்லால் எறிந்தார்கள். மீண்டும் அவர் முதலில் அனுப்பியவர்களை விட மிகுதியான வேறு பல பணியாளர்களை அனுப்பினார். அவர்களுக்கும் அப்படியே அவர்கள் செய்தார்கள். தம் மகனை மதிப்பார்கள் என்று அவர் நினைத்து கொண்டு அவரை இறுதியாக அவர்களிடம் அனுப்பினார். அம்மகனை கண்டபோது தோட்டத் தொழிலாளர்கள், இவன்தான் சொத்துக்குரியவன், வாருங்கள் நாம் இவனை கொன்று போடுவோம், அப்போது இவன் சொத்து நமக்கு கிடைக்கும் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். பின்பு அவர்கள் அவரை பிடித்து திராட்சை தோட்டத்திற்கு வெளியே தள்ளி கொன்று போட்டார்கள். எனவே திராட்சை தோட்ட உரிமையாளர் வரும்போது அத்தொழிலாளர்களை என்ன செய்வார் என இயேசு கேட்டார். அவர்கள் அவரிடம், அத்தீயோரை ஈவிரக்கமின்றி ஒழித்து விடுவார், உரிய காலத்தில் தமக்கு சேர வேண்டிய பங்கை கொடுக்க முன்வரும் வேறு தோட்டத் தொழிலாளருக்கு அந்த திராட்சை தோட்டத்தை குத்தகைக்கு விடுவார் என்றார்கள். இயேசு அவர்களிடம், கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல்லாயிற்று. ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று என்று நீங்கள் மறைநூலில் ஒருபோதும் வாசித்ததில்லையா? எனவே உங்களிடம் இருந்து இறையாட்சி அகற்றப்படும், அவ்வாட்சிக்கு ஏற்ற முறையில் செயல்படும் ஒரு மக்களினத்தார் அதற்கு உட்படுவர் என நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
தலைமை குருக்களும் பரிசேயரும் அவருடைய உவமையை கேட்டபோது தங்களை குறித்தே அவர் கூறினார் என்று உணர்ந்து கொண்டனர். அவர்கள் அவரை பிடிக்க வழி தேடியும் மக்கள் கூட்டத்தினர் அவரை இறைவாக்கினர் என்று கருதியதால் அவர்களுக்கு அஞ்சினார்கள். சிந்தனை. இந்த உவமையிலே இரண்டு விதமான மக்கள் குழுவினர் சொல்லப்படுகின்றனர். ஒன்று, இறையாட்சியை கொண்டிருக்கின்ற மக்கள் கூட்டம். அவர்களிடம் இருந்து அந்த இறையாட்சி அகற்றப்படும். இரண்டு, இறையாட்சிக்கு ஏற்ற முறையில் செயல்படும் மக்கள் கூட்டம். அவர்களிடம் இறையாட்சி ஒப்படைக்கப்படும். இந்த இரண்டு குழுவினருள் நாங்கள் எந்த குழுவை சார்ந்து நிற்கின்றோம்? முதலாவது குழுவினர் இறையாட்சியை கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களிடம் இருந்து இறையாட்சி பறிக்கப்படும். இவர்கள் யாரென்றால் இன்றைய உவமையிலே வருகின்ற திராட்சை தோட்டத்து குத்தகைக்காரர்களாவர். அவர்களுடைய பெரும் பாவங்களுள் ஒன்று பேராசை. அவர்கள் சுயநலவாதிகள். அவர்கள் கடவுளின் திராட்சை தோட்டத்தை கொண்டு தங்களை வளர்த்து கொள்ளுகின்றார்கள். மற்றவர்கள் மட்டில் அக்கறை இல்லாதவர்கள். இத்தகைய ஒரு மனநிலையை எமது வாழ்வில் ஏற்படுத்தி கொள்ளுவது இலகுவாகும். இத்தகைய தொடர்ச்சியாக கிடைக்கும் சந்தர்ப்பங்களை கொண்டு வாழ்வில் முன்னேறுவது இலகுவாகும். இத்தகைய அணுகுமுறையை எமது வாழ்வில் ஏற்படுத்தி கொண்டு மற்றவர்களின் நலனை தேடுவதிலும் பார்க்க எமது நலனை தேடி எம்மை வளர்த்து கொள்ளுவது சுலபமாகும். இரண்டாவது குழுவினர் அவர்களிடமே இறையரசு ஒப்படைக்கப்படும். இவர்கள் நற்செய்தியை கொடுப்பவர்கள். இவர்களுடைய வாழ்வின் நோக்கம் தங்களை வளர்த்து கொள்வது அல்ல, மாறாக மற்றவர்களின் நலனில் அக்கறை கொண்டு உழைப்பது, கடவுளின் அன்பை அவர்களுடன் பகிர்ந்து கொள்வது. இவர்கள் எப்போதும் மற்றவர்களுக்கு கடவுளின் ஆசியாக இருக்கும் வழிகளையே தேடிக்கொண்டிருப்பர். இதுவே சுயநலத்துக்கும் பெரும் தன்மைக்கும் இடையுள்ள வேறுபாடாகும். நாங்கள் எத்தகைய பெரும் தன்மைக்கு அழைக்கப்பட்டுள்ளோம் என்றால் கடவுளின் அரசை கட்டியெழுப்புவதற்கே ஆகும்.
இதனை அன்பு செயல்கள் மூலமே கட்டியெழுப்ப முடியும். அந்த அன்பு செயல்கள் நற்செய்தியால் தூண்டப்பட்டவையாகும். நற்செய்தியையே தமது இறுதி இலக்காகவும் கொண்டிருப்பவையாகும். தேவையில் உள்ளவர்களை பராமரிப்பது, கற்பிப்பது, பணி செய்வது போன்ற நற்செய்தியை அல்லது இயேசு கிறிஸ்துவை நோக்கமாக கொண்டிருக்கும் போதே அவை நல்ல செயல்களாகும். எமது வாழ்வு இயேசுவை மேலும் அறியச் செய்வதாகவும் அன்பு செய்வதாகவும் அவரை பின் செல்வதாகவும் அமைய வேண்டும். வறுமையில் உள்ளவர்களுக்கு உணவு கொடுப்பதும், நோயாளர்களை பராமரிப்பதும், தனிமையில் உள்ளவர்களை தேடிச் சென்று சந்திப்பதுமான செயல்கள் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை பகிர்ந்து கொள்ளாவிடில் அவை ஒருபோதும் கடவுளின் அரசை கட்டியெழுப்ப மாட்டாதவை. இந்த வேளையிலே நாம் பெரும் கொடையாளிகளாக இருப்போமே தவிர கடவுளின் அன்பின் பணியாளர்களாக இருக்க மாட்டோம். கடவுள் தமது அரசை கட்டியெழுப்ப வேண்டுமென்று எம்மிடம் ஒப்படைத்த பணியை இன்று சிந்திப்போம். எமது பணியால் கடவுளின் அரசை நாம் கட்டி எழுப்புகின்றோமா? செபம். ஆண்டவரே, உமது இறையரசின் கருவியாக எங்களை பயன்படுத்தியருளும். ஆமென்.